மெய்யன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் இந்த ஆகாச அருள் அமுதம் என்கின்ற காணொலி காட்சி சேனல் முழுக்க முழுக்க இறைத்தன்மை, மெய்த்தன்மை இதை பற்றிய ஆராய்ச்சியை இங்கு கற்பனை, பொழுதுபோக்கு நிகழ்வு, உணர்ச்சிகளை தூண்டக்கூடியது எதுவும் இடம்பெறாது. சரி, இந்த பதிவிலே நாம் காண இருப்பது ஒரு வார்த்தையை அடிக்கடி நாம் கேள்விப்படுவோம். அந்த வார்த்தைக்கான உண்மையான விளக்கம் என்பதை என்ன என்பதை பார்ப்போம். இது கிராமப்புறங்களில் அதிகமாக உபயோகப்படுத்தப்படும் ஒரு வார்த்தை. பட்ட காலிலே படும் கெட்ட குடியே கெடும். இது ஒரு காலம் தொட்டு வரக்கூடிய ஒரு பழமொழி. இதற்கான விளக்கம் என்ன நாம் ஆராய்ந்ததுண்டா? இப்போது ஆராய்ச்சி செய்வோம். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யும்படி கேட்டுக்கொண்டு முடிந்தவரை இந்த வீடியோவை முழுவதும் பாருங்கள். இது ஒரு குறு வீடியோவை, அதாவது சின்ன வீடியோ தான், பாருங்க. பட்ட காலிலே படும் என்றால் என்ன? பட்ட கால் என்பது, முதலில் கால் என்பது என்ன என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். இது நமது பிசிக்கல் கால் அல்ல. இது ஒரு கால் என்பது கண்ணுக்கு தெரியாத நிலை, இறை கொடுக்கக்கூடிய காற்று என்று சொல்லக்கூடிய நிலை, அதுதான் கால். அந்த பட்ட கால் என்பது நாம் இறை நிலையோடு இருந்து இறை கலப்பு பெறும்போது அங்கே ஒரு இறை சுவாசம் நடைபெறுகிறது. அந்த இறை சுவாச நிலையில இருக்கும்போது அங்கே கால் என்பது அந்த நிலை பிராணவாயு படும். எங்கே நமது நாசி வழியாக சென்று நெற்றி புருவத்திலே படும். நெற்றி புருவத்திலே படும்போது அங்கே மேலே சென்று தலை உச்சியிலேயும் படும். அங்கே படும்போது அங்கே ஒரு இறை உணர்வு, இறை இணைப்பு நிலை ஏற்படுகிறது. அந்த இறை இணைப்பு நிலை ஏற்படும் போது அங்கே நமது சுவாசம் இறை சுவாசமாக மாறுகிறது. அதுதான் இந்த பட்டகால். அந்த பட்டகால் இந்த தியானம் மூலம் பெறும்போது அல்லது இறை கலப்பு மூலம், இறை நினைப்பு மூலம் இருக்கும்போது பெறும் இந்த கால் என்று சொல்லக்கூடிய காற்று நமது நாசி வழியாக நெற்றியிலேயும் தலை உச்சியிலேயும் படும்போது அங்கே ஒரு இறைநிலை உணர்வு ஏற்பட்டு அங்கே திரும்ப திரும்ப அது பிரதிபலிக்கிறது. அதுதான் பட்ட காலிலே படுகிறது. ஒரு முறை உள்ளே சென்று விட்டால் அந்த காற்று தகனமாகி அந்த தகனம் மீண்டும் மீண்டும் நடைபெற்று பட்டுக்கொண்டே இருக்கும். உங்கள் மீது அனுபவ நிலையாக ஏற்பட்டு கொண்டே இருக்கும். பட்டை என்பது அனுபவ நிலை. அந்த இறை அனுபவ நிலை ஏற்படும் போது அங்கே கால் என்பது காற்று, இறை சுவாசம். அங்கே இறை சுவாசம் நடைபெறும் போது அந்த கால் உங்கள் மீது படும்போது அங்கே ஒரு இறை உணர்வு தோன்றுகிறது. அந்த இறை உணர்வு மூலம் கெட்ட குடி கெடும். கெட்ட குடி என்பது இம்பியூரிட்டிஸ். நாம் இதுவரை ஒரு கருத்தொடராக வந்த இம்பியூரிட்டிஸ் என்று சொல்லக்கூடிய நம்முடைய கரு அமைப்பு பதிவிலே இருக்கக்கூடிய கெட்ட பதிவுகள் அழிந்துவிடும். அந்த குடி என்பது அங்கே குடியிருக்கும் கெட்ட பதிவுகள், அதாவது கர்மாக்கள் என்று சொல்வார்கள். இது சஞ்சித கர்மா. சஞ்சித கர்மாவில் வரக்கூடிய ஒரு நிகழ்வு மாறி பிராரப்தம்னு சொல்லுவாங்க. அடிக்கடி கிராமத்தில் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அவனுக்கு பிராரப்தம் இல்லை, அவனுக்கு பிராரப்தம் இல்லை. பிராரப்தம் என்பது இதுதான். பிராரப்தம் என்பது இங்கே கரண்ட் அஃபேர்ஸ், கரண்ட் அஃபேர்ஸ் இப்பொழுது நடக்கக்கூடிய நிகழ்வு. இந்த நிகழ்வு என்பதுதான் பிராரப்தம். அந்த பிராரப்த கர்மா உங்களுக்கு நல்ல கர்மாவாக மாறும், நல்ல நிலை ஏற்படும். இதுதான் இங்கே பட்ட காலிலே படும் அனுபவம். இறைநிலை தவம் செய்யும் போது ஏற்படக்கூடிய அந்த இறை சுவாசம் என்கின்ற தூய்மையான இறை காற்று நமது நெற்றி புருவத்திலேயும் உச்சிலேயும் படும்போது, அங்கே பட்டுக்கொண்டே இருக்கும்போது திரும்ப திரும்ப அது பிரதிபலித்துக் கொண்டே இருக்கும். அப்படி பிரதிபலித்துக் கொண்டே இருக்கும்போது நமக்கு எப்பொழுதுமே நல்ல நிலையே இருக்கும். தீங்கு செய்யும் நிலை ஏற்படாது, யாருக்கும் தீங்கு செய்யும் நிலை ஏற்படாது. அங்கே தூய அன்பு, கருணை, இரக்கம் தோன்றும். தோன்றும் போது ஏற்கனவே குடியிருக்கக்கூடிய சஞ்சித கர்மாவிலே குடியிருக்கக்கூடிய பழைய பதிவுகள் நீங்கி, இம்பியூரிட்டிஸ் நீங்கி அங்கே தூய்மையான ஒரு நிலை ஏற்பட்டு பிராரப்தம் என்று சொல்லக்கூடிய பிராரப்தம் உங்களுக்கு நல்ல நிலையிலே ஏற்படும். இதுதான் நண்பர்களே, பட்ட காலிலே படும், கெட்ட குடியே கெடும். இதை நாம் தவறுதலாக புரிந்து கொண்டிருக்கிறோம். எனவே இறையை நோக்கி செல்வோம். நமது பட்ட காலிலே படட்டும், அந்த கெட்ட குடியை கெடட்டும் என்று கூறி அடுத்த நிகழ்விலே சந்திப்போம். வாருங்கள், சந்திப்போம்.